ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஒரு புது வகையான டிஷ்ஷு செய்ய போகிறேன். இது என்னென்னா உருளைக்கிழங்கு அரிசி போண்டா. இதுக்கு என்னென்ன தேவைன்னா, நான் வந்து ஒரு 2 கப்பு அரிசியை ஊற வச்சுட்டு அதோட லைட்டாக ஒரு 5-6 உளுத்தம்பருப்பு, 5-6 வெந்தயம் போட்டு ஊற வச்சு அதோட ஒரு 3 உருளைக்கிழங்கு, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு 3 உருளைக்கிழங்க வேக வச்சு இந்த அரிசியோட அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அரிசியை நல்லா ஓட்டிட்டு லாஸ்ட்டாக இந்த உருளைக்கிழங்க வேக வச்ச உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு இதில் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு என்னென்ன போடணுன்னா பாருங்கள், ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ரீன் சில்லி பச்சை மிளகா, அப்புறம் வரமிளகாய் ரொம்ப ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து பலகார சோடாப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம் லைட்டாக. அப்புறம் இதுக்கு தேவையான சால்ட்டு, அப்புறம் இதுக்கு தேவையான ஜீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
அம்மா, தம்பியோட ஃபேன் எங்க? சார்ஜர் போட்டு விடலாம்.
நல்லா கலக்கியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை எண்ணெயில் போடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலக்குனதை நம்ம இப்போ எண்ணெயில் குட்டி குட்டியாக போட்டுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், உருளைக்கிழங்கு அரிசி போண்டா ரெடி பண்ணியாச்சு. கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கடா. சுடுது இங்கே பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எம்மியாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.